இந்தியா என்கிற நாட்டுக்குள் பல்வேறு தேசிய இனங்கள் வாழ்கிறது, பல்வேறு மாநிலங்கள் வாழ்கிறது. காஷ்மீர் மொழியை பேசுகிற காஷ்மீரிகள் வாழ்கிறார்கள், பஹாயி மொழியை பேசுகிற ஹிமாச்சல பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் வாழ்கிறார்கள், மணிப்பூர் மொழியை பேசுகிற மணிப்பூரிகள் வாழ்கிறார்கள், திரிபுரி மொழியை பேசுகிற திரிபுராக்காரர்கள் வாழ்கிறார்கள், அசாமி மொழியை பேசுகிற அசாம்காரர்கள் வாழ்கிறார்கள், போஜ்பூரியை பேசுகிற உத்தரப்பிரதேசத்துக்காரர்கள் வாழ்கிறார்கள், மைதிலியை சாந்திலியை பேசுகிற பீகார்காரர்கள் வாழ்கிறார்கள், ஒரியாவை பேசுகிற ஒரியாக்காரர்கள் வாழ்கிறார்கள், குஜராத்தை பேசுகிற குஜராத்திகள் வாழ்கிறார்கள், மராட்டியை பேசுகிற மராட்டியர்கள் வாழ்கிறார்கள், மார்வாடியை பேசுகிற ராஜஸ்தானிகள் வாழ்கிறார்கள், சுந்தர தெலுங்கை பேசுகிற தெலுங்கர்கள் வாழ்கிறார்கள், கன்னடத்தை பேசுகிற கன்னடர்கள் வாழ்கிறார்கள், மலையாளத்தை பேசுகிற மலையாளிகள் வாழ்கிறார்கள், தமிழை பேசுகிற நாமும் வாழ்கிறோம். இந்தியா என்கிற நாடு வருகிற போது ஒன்றிய அரசு ஒன்றாக சமைத்து ஒரு கூட்டு குடும்பத்தில் அப்பன் இருக்கிறான் என்றால் சமைத்து ஆண் பிள்ளைக்கு ஒரு கையும் பெண் பிள்ளைக்கு ஒரு கையும் சபல பிள்ளைக்கு ஒரு கையும் கொடுத்து வளர்ப்பதுதான் அப்பாவுடைய மரபு. அம்மா அதைத்தான் செய்வாள். 6 பிள்ளை பெற்றால் ஒரு கை சோறை அள்ளி முதல் பிள்ளைக்கு கொடுக்காமல் கடைசி பிள்ளைக்கு சபல பிள்ளைக்கு ஊட்டி விட்டு அடுத்த கையை பின்னால் பிறந்த பிள்ளைக்கு கொடுத்து 6 பிள்ளைக்கு மலவோடு ஊட்டி ராசா நல்லா படுராசா நல்லா தூங்குராசா என்று ஆராட்டி சீராட்டி வளர்ப்பார். இது அம்மாவுடைய உறவு. அதுபோல்தான் இந்தியாவை ஆளுகிற அரசாங்கத்திற்கு காஷ்மீர் மீது ஒரு கண்ணுதான், தமிழ்நாட்டின் மீது ஒரு கண்ணுதான், பீகார் மீது ஒரு கண்ணுதான், உத்தரப்பிரதேசத்தின் மீது ஒரு கண்ணுதான் இருக்க வேண்டும். ஆனால் அதற்கு மாறாக இந்தியாவை ஆள்கிற நரேந்திர மோடி என்கிற இந்த நாட்டுடைய பிரதம அமைச்சருக்கு தமிழ்நாடு என்றால் வேப்பங்காயாக கசக்கிறது, தமிழ்நாடு என்றால் வேண்டாத நாடாக இருக்கிறது, தமிழ் மொழி என்றால் நீச பாஷையாக இருக்கிறது, தமிழர்கள் என்றால் பிடிக்காதவர்களாக இருக்கிறார்கள். அதனால் தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் உங்கள் பிள்ளை எங்கள் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று கேட்டிருக்கிறார். இந்தியாவில் வரைபடத்தில் மட்டும் தமிழ்நாடு இருந்தால் பத்தாது, இந்தியாவில் கொடுக்கிற வரியும் தமிழ்நாட்டுக்கு வேண்டும் என்று வஞ்சிக்கப்படுகிற தமிழ்நாடு, அதை வாஞ்சியோடு நாங்கள் கேட்கிறோம் என்று தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டங்களை இன்று நடத்தியிருக்கிறோம். ஏன் இந்த ஆர்ப்பாட்டம்? பல லட்சம் கோடி ரூபாய் வரியை கொடுக்கிறோம். திருப்பூர் என்றால் எந்த ஊரிலிருந்து பிழைத்துக் கொள்ளலாம்? ராமநாதபுரமோ சிவகங்கையோ மதுரையோ ஏதோ ஊரில் பஞ்சம் பிழைக்க போய் எப்படியாவது திருப்பூர் போனால் பிழைத்துக் கொள்ளலாம் என்கிற எண்ணம் இருந்தது. திருப்பூர் வந்தால் அவன் இந்தி பேசுகிறவனாக இருந்தாலும், போஜ்பூரி பேசியவனாக இருந்தாலும், மைதிலி பேசியவனாக இருந்தாலும், சாந்தலி பேசியவனாக இருந்தாலும் எங்க போனாலும் திருப்பூர்ல பஞ்சம் பிழைச்சுக்கலான்னு இந்த ஊரை நோக்கி வந்தோம். ஆனால் இன்னைக்கு திருப்பூர் ஜிஎஸ்டியால் அல்லாடி, ஜிஎஸ்டியால் ஒட்டுமொத்த வரியும் பறிக்கப்பட்டு ஏறத்தாழ நம் கண் முன்னாலே மோடி அரசால் நசுக்கப்பட்டு சொந்த ஊருக்காரங்களை இந்த ஊர்ல இருந்து வெளியூருக்கு போய்க்கலாங்கிற மனநிலைக்கு இந்த அரசு ஒட்டுமொத்தமாக கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது மோடி அரசாங்கம். அப்போதுதான் வாசிக்கப்படுகிற நிதிநிலை அறிக்கைக்கு முன்பு ஒரு நிதிநிலை அறிக்கையை வாசிக்கிறார்கள். வாசிப்பதற்கு முன்பு தமிழ்நாடு அரசிடமிருந்து சில கோரிக்கையை வைக்கிறோம்.
அந்த கோரிக்கைகளை வைக்கிற போது என்ன கோரிக்கை என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு பட்டியல் போட்டு கொடுத்தார். அண்ணன் பவானி கண்ணன் உங்களோடு வாசித்திருப்பார் அந்த பட்டியலை. நாங்கள் கோரிக்கை வைத்தோம். என்ன கோரிக்கை வைத்தோம்? டல் சிட்டியாக இருக்கக்கூடிய திருப்பூர் அன்று டாலர் சிட்டியாக இருந்தது. 20,000 கோடியே அந்நிய செலாவணி அள்ளி கொடுத்த திருப்பூர், 20,000 கோடிக்கு ஜிஎஸ்டி வரியை அள்ளி கொடுத்த திருப்பூருக்கு எங்களுக்கு ஜிஎஸ்டி வரியால் ஜவுளி தொழில் நாசமாயிருக்கிறது. ஜிஎஸ்டி வரியால் நாமக்கல் இருக்கக்கூடிய முட்டை தொழில் நாசமாயிருக்கிறது. ஜிஎஸ்டி வரியால் கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்க கனரக உற்பத்தி இருக்க தொழில் நாசமாயிருக்கிறது. எங்கள் இழப்பீடுகளை மீண்டும் கொடுங்கள் என்று கோரிக்கை வைத்தோம். சென்னை மாநகரில் ஓடுவது போல் கோவை மாநகருக்கும் திருப்பூர் மாநகருக்கும் இடையிலே கொஞ்சம் மெட்ரோ ரயில் வந்தால் நன்றாக இருக்கும் என்கிற கோரிக்கை வைத்தோம். பேசஞ்சர் ரயில் ஓடுகிற ரயில், இங்கு இருக்கக்கூடிய ஓடுகிற ரயில் பத்தாது என்று பெரும் மரியாதைக்குரிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்தியா கூட்டணி பாராளுமன்ற உறுப்பினர் சுப்பராயன் தலைமையிலே ஒரு குழுவை அமைத்து எங்களுடைய பேசஞ்சர் ரயிலை அந்நியப்படுத்தி கொடுங்க, அதிகப்படுத்தி கொடுங்க என்று கேட்டோம். சேலத்தையும் திருப்பூரையும் ஈரோடையும் கோயம்புத்தூர் இணைத்து காரிடர் என்று பெரும் மரியாதைக்குரிய எங்கள் அக்ரஹாரத்து மாமி அம்மையார் நிர்மலா சீதாராமன் அறிவித்தீரே, அதற்கு நிதியை கொடுத்தீரா என்று கேட்டோம். நீங்கள் எய்ம்ஸ் என்று ஒரு செங்கலை மதுரையில் நட்டு வைத்தீர்கள். இதுவரைக்கும் அங்கு ஒற்றை செங்கல் ரெண்டானதில்லை, கட்டடம் வந்ததாக இல்லை, மருத்துவர் வந்ததாக இல்லை. அதற்கு மாறாக ராமநாதபுரத்தில் தான் அந்த மருத்துவமனை இயங்குகிறது. மதுரையிலே மருத்துவமனையை கட்டி கொடுங்கள் என்று கோரிக்கை வைத்தோம். அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை நாங்கள் இணைத்து விட்டோம், இன்னும் கொஞ்சம் நிதி இருந்தால் ஆறுகளை இணைக்கலாம், கொஞ்சம் நிதிகளை கொடுங்க என்று கோரிக்கை வைத்தோம். 8 வழிச்சாலை முடியாது என்று சொல்லிவிட்டோம். ஆனால் 8 வழிச்சாலைக்கு மாற்றாக நகர்ப்புற சாலைகளை மேம்படுத்துவதற்கு வரியை கொடுங்கள் கேட்டோம். சுங்கச்சாவடியில் நாங்கள் ஏற்றி வருகிற எண்ணெய்க்கும், ஏற்றி வருகிற சேலைக்கும், ஏற்றி வருகிற கைலிக்கும், ஏற்றி வருகிற கத்தரிக்காய்க்கும், முருங்கைக்காய்க்கும், மாங்காய்க்கும் நீ வாகன செலவு வைப்பதால் காய்கறி விலை, பருப்பு விலை, அத்தியாவசிய விலை ஏறி தொலைகிறது. அந்த சுங்கச்சாவடி கட்டணத்தை ரத்து செய்ய என்று கோரிக்கை வைத்தோம். செவிடங்காதில் ஊதிய சங்குக்காவது எப்போதாவது திரும்பி பார்த்தான். ஆனால் நிர்மலா சீதாராமனுடைய காதுகளுக்கு எதுவும் கேட்கவில்லை. திருக்குறளை சொல்லி ஆரம்பித்தார். அவர் வைதிக மதத்தை சேர்ந்தவர். வைதிக மதம் என்றால் என்ன தெரியுமா? நாமத்தை பட்டையாக மேலே இழுப்பார். தமிழ்நாட்டுக்கு பட்டை போட்டு விட்டார். தமிழ்நாட்டுக்கு ஒத்த ரூபாய் இல்லை. நிதி அறிக்கையில் தமிழ்நாடு என்கிற வார்த்தை இல்லை, தமிழ் என்கிற வார்த்தை இல்லை. அதோடுதான் நாங்கள் அமைதியாக இருக்க முடியாது என்று உங்கள் தலைவர், உங்கள் அன்பு பிள்ளை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உத்தரவு போட்டார். இன்று ஆவடியில் பேசுகிறார். இங்கு நான் பேசுகிறேன், பெரும் மரியாதைக்குரிய அக்கா அமைச்சர் பேசுகிறார், பக்கத்தில் என் அண்ணன் பிரசன்னா பேசுகிறார், பக்கத்தில் சேலத்தில் எங்கள் அண்ணன் திருச்சி சிவா பேசுகிறார். 72 இடங்களில் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம் செருப்பாய் தேய்ந்து தேய்ந்து கால் செருப்பு தேய தேய தமிழர்கள் நாங்கள் உனக்கு வரி கட்டி இருக்கிறோம், ஒரு வாய் வரி கொடுத்தால் திருப்பி 50 காசையாவது குடு என்பதுதான் எங்கள் கோரிக்கை. நாங்கள் ஒரு வாய் உனக்கு வரி கொடுக்கிறோம்.
குடிக்கிற சாராயத்தில், குடிக்கிற நீரில், திங்கிற சோத்தில், போடுகிற செருப்பில், வைக்கிற நெத்தி பொட்டில், சீவுற சீப்பில், தொங்குகிற தொங்கட்டானில், பூசுகிற பற்பசையில், போத்துகிற போர்வையில் அத்தனையும் வரி கொடுக்கிறோம். ஒரு ரூபாய் உனக்கு கொடுத்தால் இந்தியாவுடைய அரசமைப்பு சட்டத்தின்படி மத்திய மாநில அரசுடைய நிதி மேலாண்மை உறவுப்படி எனக்கு 50 காசை நீ திருப்பி கொடுக்க வேண்டும். ஆனால் மரியாதைக்குரிய அக்கரகாரத்து மாமி நிர்மலா சீதாராமன் வெறும் 28 காசை திருப்பி கொடுக்கிறார். உத்தரப்பிரதேசம் என்கிற மாநிலம் ஒரு ரூபாய் வரி கொடுத்தால் 2 ரூபாய் 39 காசு திருப்பி கொடுக்கிறாய். பீகார் என்கிற மாநிலம் ஒரு ரூபாய் வரி கொடுத்தாய், 3 ரூபாயை திருப்பி கொடுக்கிறாய். ஆனால் தமிழ்நாடு இந்தியாவிலேயே இரண்டாவது அதிக நிதியை கொட்டி கொடுக்கிறது. ஆனால் ஒரு ரூபாய் கொடுத்தால் மீண்டும் எனக்கு 28 காசு கொடுக்காத ஊறுகா மாமி, எனக்கு 50 காசாவது கொடுத்த தொலை என்றுதான் நாங்கள் கேட்கிறோம். எங்கள் கோரிக்கை மிக நியாயமான கோரிக்கை. எங்கள் கோரிக்கை மிக நியாயமான கோரிக்கை.